வீரத்தமிழச்சி,
Time start now.
வடமாட்டின் உரிமையாளர் வீரத்தமிழச்சி மாலதி ஸ்னேகா ராஜாராம் பாண்டித்தேவர் மாட்டிடைய உரிமையாளர் சார்பாக சுழற்கோப்பை வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை.
மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் பிடித்து பரிசு தொகை வென்றே தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி SNK Kariyankudi Kaliamman குழு வீரர்களும் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் இழுப்பக்கூடிய ஆதிகாலை சார்பாகவும், அஞ்சூர் நாடு பூவந்தி ஐயனார் உய்யவந்தான் அம்மன் கோவில் காலை சார்பாகவும், வெள்ளலூர் நாடு கண்டாங்கிப்பட்டி மாணிக்கம் சார்பாகவும், கல்லர் வலசை முனியாண்டி தேவர் காலை சார்பாகவும் 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
காலையிலிருந்து மாலை வரை வடமூட்டிக் கொண்டிருக்கின்ற கோவிலூர் மூர்த்தி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டில் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை.
அண்ணா எந்திரிங்க, விழுகக்கூடாது, எந்திரிங்க.
தயவு செய்து முட்டிடக்கூடாது, முட்டினா மாடு வெட்டி அறிவிச்சுட்டுருவேன்.
சீட்டி அடிங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KRV construction உரிமையாளர் ராதா கிருஷ்ணன் அவரது காலை. அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு SNK Nagarampatti Kariyankudi Kaliamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் சிறந்ததொரு ஒளி அண்ட் ஒளி அமைத்து கொடுத்த SK Dhanushya audios உரிமையாளர் NNK Navani நினைவு குழு தலைவர் அருமை சகோதரர் சுரேஷ் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்க,
கை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? மல்லா கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பாகை வாழ்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மல்லா கோட்டை ஊராட்சி மன்ற தலைவர்
KRV construction உரிமையாளர் ராதாகிருஷ்ணன் அவரது காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு SNK Kariyakudi Kaliamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி செல்லம் பிள்ளை PRT Dinesh Ambalam சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக 301 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிறந்த முறையில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார் கௌரிப்பட்டி சந்தன கருப்பர் துணையுடன் சந்திவீரன் குழு வீரர்கள் சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தானே பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையும் சிறந்த காலை, துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? மல்லா கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? பாகை வால்கோட்டை நாட்டிற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ஆடுகளத்திலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் KRV Radhakrishnan அவர் காலை.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
பாகை வால்கோட்டை நாடு SNK Kariyangudi Kaliamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில்
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் அவிழ்த்து விட முடிவடைந்து விட்டது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சிறந்த முறையில் ஒலி என் ஒலி அமைத்துக் கொண்டிருக்கின்றார் SK Dhanusiya audios Paiyur Sivaganga உரிமையாளர் பையூர் NNK Navani நினைவு குழு தலைவர் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
அருமையான ஒரு ஆடியோ, அதனுடைய உரிமையாளருக்கு வாழ்த்துக்கள்.
தனுஷியா ஆடியோ
SK Dhanusiya audios உரிமையாளர் அவர்கள் சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
உரிமையாளர்
சீட்டி அடியுங்க,
அன்பு தம்பி சுரேஷ் அவர்களுக்கு பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள்.
கைதட்டு. மணி மகேந்த் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
சீட்டி
அருமையான அருமையான ஆடியோ, நல்ல மெதுவாக பேசினாலும் தெளிவாக மக்களுக்கு காதுக்கு இனிமை ஊட்டக்கூடிய ஒரு ஆடியோ உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவிழி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, காலையும் சிறந்த காலை, துடிப்பான காளையா,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
அறிவு மிக்க வீரர்களா. இதற்கடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக காளையார் கோவில் மாநகர் வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொறுப்பாளர் காளையார் கோவில் IOP Bala அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக JKR கண்ணை குழு வீரர்கள் தயார் நிலையில் இருக்கின்றார்கள்.
சீட்டில் கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களின் ஊக்கம் அருந்து வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக நம்மளுடைய வீரத்தமிழர் வடமாடு பேரனுடைய மாநில பொறுப்பாளர் அன்பு சகோதரர் காளையார் கோவில் IOP Bala அவரது காளையை வாடிவாசனை கொண்டு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள். துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காலையா. எப்ப அந்த சின்னம்பலம் எங்க போனார்? ரொம்ப நேரம் ஆளகானா. சீட்டியடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா, அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய அந்த வரலாற்றை பதிக்க போவது காளையா காளையர்களா?
நாளைய வரலாறு. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
அண்ணன் நடந்து 5 வகை பொட்டு வைத்து வயிற்றுக்கள் 7 நிறத்து கொம்புகள் இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுகள் படித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRV construction உரிமையாளர் KRV Radhakrishnan அவரது ரணகல காளை.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்று புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி SNK Kariyangudi Kaliamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள்.
மேலும் இந்த வடமஞ்சள் நிகழ்ச்சிக்கு வருகை கொண்டிருக்கின்ற பாகை பிரபா மோட்டார்ஸ் காளையினுடைய உரிமையாளர் வசந்த் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மீனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
என்று நடைபெறக்கூடிய மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சிக்கு வெள்ளி நாணயம் வழங்கிக் கொண்டிருக்கின்ற சமத்துவபுரம் காவண்ணா அஜித்குமார் SPA மதிய அவர்களுக்கு குத்துவிளக்கு வழங்கிக் கொண்டிருக்கின்ற அயோத்தி வீரத்தமிழர் வடமாடு பேரவையுடைய மாநில பொருளாளர் அயோத்தி பாலா அவர்களுக்கு, மாநில பொறுப்பாளர் பாலா அவர்களுக்கு அண்டா வழங்கிக் கொண்டிருக்கின்ற வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில கௌரவ தலைவர் KTR பாத்திரக்கடை பர்னிச்சர் கடை உரிமையாளரும் வீரத்தமிழர் வடமாடு பேரவை என்றதை நிலைநாட்டி பேரவையை உருவாக்கி கொண்டிருக்கின்ற கடை பர்னிச்சர் உரிமையாளர் KTR சார்பாக அண்டாவும், சேர் எட்டியக்குடி சாத்தப்ப சார்பாகவும் தாம்பலம் ஸ்ரீ கண்ணாத்தாள்
வீரர்களே, மாட்டு உரிமையாளர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
Sri Kannathal Chettinad snacks K Muthu Stalin M Rama Prabha அவர்கள் சார்பாக தாம்பலம் கோப்பை காளையினுடைய வெற்றி பெறும் மாட்டிற்கும் சிறந்த காலை சிறந்த விழா தேர்வு செய்யப்பட்டு கௌரிப்பட்டி வடமாடு புகழ் ஜாம்பவான் பட்டம் பெற்ற வீரத்தமிழச்சி ராஜாராம் பாண்டித்தேவர் காலை உரிமையாளர் சார்பாகவும் சாப்பாடு ஆகாஷ் குடும்பத்தார்கள், வேலு குடும்பத்தார்கள் சார்பாகவும், ரவி குடும்பத்தார்கள் சார்பாகவும் மாலை வேஷ்டி பூக்கடை சக்தி சரவண நாட்டரசங்கோட்டை அவர்களுக்கு இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சிவகங்கை மாவட்டத்தில் நடத்துவதற்கு அனுமதி வாங்கி தந்த வீரத்தமிழர் வடமாடு பேரவையினுடைய மாநில பொதுச் செயலாளர் அருமைக்குரிய மாமா புது மாப்பிள்ளை கனவு கன்னியனின் கதாநாயகன் காளையினுடைய காதலன் அருமைக்குரிய மாமா எங்கள் மாமா பாகனேரியை சேர்ந்த மாரிமுத்து அவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கிக் கொள்கின்றோம்.
சீரியல் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரவோசை
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக 201, கோகிலா ஸ்டோர் உரிமையாளர் முத்துப்பாண்டி சார்பாக 201 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சியை தமிழகத்தினுடைய தலை சிறந்த வர்ணனையாளர் பாகை வால்கோட்டை நாடு கண்டெடுத்த சிங்கம் நெருப்புப்பட்டி வடமாடு புகழ் மகேந்திர பூபதி அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கொண்டாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டியில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா. இந்த வடமஞ்சூர் நிகழ்ச்சியில் காலையில் இருந்து மாலை வரை சிறந்த முறையில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற கண்டாங்கிப்பட்டி கருப்பு அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீட்டில் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரபூசை வீரர்களின் ஊக்கம் மறந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியில் வர்ணனை செய்து கொண்டிருக்கின்ற கருவா கிளிக்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடி போற்றி கௌரவப்படுத்திய பாகை வால்கோட்டை நாடு கௌரிப்பட்டி சந்தன கருப்பு துணையோடு சந்திக்கும் கௌரிப்பட்டி கிராமத்தார்கள், அம்பலாறு இளைஞர்கள் மற்றும் வெளிநாடு வாழ் உள்நாடு நண்பர்களுக்கும் மகளிர் மன்றத்தினருக்கும் எங்களுடைய வீரத்தமிழர் வடமாடு பேரவை வர்ணியாளர்கள் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் உறுத்தாக்கி
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சின்னம்பலம் கார்த்திக் ராஜா சார்பாக 201, கோகிலா ஸ்டோர் உரிமையாளர் முத்துப்பாண்டி சார்பாக 201 சிறப்பு பரிசு.
இன்னைக்கு 18:48 வச்சு செஞ்சு முடிச்சுட்டேங்க.
கௌரிப்பட்டி செல்லப்பிள்ளை PRT Dinesh அம்பலம் சார்பாக 501, கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரிக்காலை சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக கௌரிப்பட்டி சந்தனக்கருப்பர் துணையுடன் சந்திவீரன் குழு சார்பாக 501 வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தன்னை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர தமிழச்சி ராஜாராம் பாண்டி மாட்டினுடைய உரிமையாளர் சார்பாக 1001 சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா. சீட்டி அடியுங்க.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்புமிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா
துடிப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
இந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
இதற்கு அடுத்தபடியாக வீரத்தமிழர் வடமாடு பேரினுடைய மாநில பொறுப்பாளர் காளையார் கோவில் மாநகர் IOP Bala அவரது காளையை வாடிவாசல் உள்ளே கொண்டு வருமாறு அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு
சிவகங்கை மாவட்டம் மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRV Radhakrishnan அவரது ரணகல காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் வாளுக்குவேலி அம்பல மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
நகரம்பட்டி SNK Kariyangudi Kaliamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
தாங்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடங்கள்.
லாஸ்ட் ஃபார் 5 மினிட்ஸ், கடைசி 5 நிமிடம்.
எங்க பாத்துருவோம்? காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
துடிப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
கட்டுடல் மேனியா, கருமை நிற நாயகனா? போட்டினா இது இல்லையா போட்டி? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க வந்துருவா காளையா காளையர்களா?
சொந்த வாய்ஸ்ல பேசுற அடுத்த வாய்ஸ்ல.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், துடிப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
துடிப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வருங்களம் எல்லாம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ், கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரவோசை அள்ளி தந்திர
வீரர்களின் ஊக்கம் வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாட்டுப்புடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் கூட்டமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா?
பலவீடு நோட்டமா?
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம். 3 மினிட்ஸ், கடைசி 3 நிமிடம்.
போட்டினா இல்லையா போட்டி? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, வருங்களம் எல்லாம் வீரர்களின் ஆட்டமா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து தற்சகலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மல்லாகோட்டை நாடு மல்லாகோட்டை ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் KRV construction உரிமையாளர் KRV Radhakrishnan அவரது ரணகல காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றன.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என ஒற்றை நோக்கோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் பாகை வால்கோட்டை நாடு கரியாங்குடி SNA Kaliamman குழு வீரர்கள் மிக துடிப்புடன்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ், கடைசி 2 நிமிடம்.
கடைசி 2 நிமிடம்.
சீட்டு அடியுங்கள்,
கை தட்டுங்கள் வீரர்களை. மாட்டில் தப்பக்கூடாது. சீட்டிடுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்கள்
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை
சத்துள்ள இறங்கக்கூடாது.
சப்சிடி இறங்கக்கூடாது. 2 பேர் காயப்பட்டாத்தே ஒரு ஆளு, 2 பேர் காயப்பட்டாத்தே ஒரு ஆளு சப்சிடி இறங்கக்கூடாது. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள்
கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடம், கடைசி ஒரே நிமிடங்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. எப்பா கரண்ட வந்து வச்சுனா என்ன பண்றது? கரண்ட வந்து வச்சுனா என்ன பண்றது? சீட்டியடிகள் கைதட்டுங்கள் வீரர்களை. உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மல்லாகோட்டை நாடு KRV construction உரிமையாளர் KRV Radhakrishnan அவரது காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. தம்பி, இந்த மாட்டினுடைய உரிமையாளர் அன்பான வேண்டுகோள், கரண்ட் அமர்ந்து வச்சுனா ஒண்ணும் பண்ண முடியாது.